கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய நான்காவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பவுலும் தீமோத்தேயும் எதை பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை? இரக்கம். பவுலும் தீமோத்தேயும் எவைகளை வெறுத்தார்கள்? வெட்கமான அந்தரங்க காரியங்களை. பவுலும் தீமோத்தேயுவும் எப்படி நடக்கவில்லை? தந்திரமாய். பவுலும் தீமோத்தேயும் எதை புரட்டவில்லை? தேவ வசனத்தை. பவுலும் தீமோத்தேயுவும் எதை வெளிப்படுத்தினார்கள்? சத்தியத்தை. பவுலும் தீமோத்தேயுவும் எவைகளுக்கு தங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணினார்கள்? எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும். பவுலும் தீமோத்தேயுவும் யாருக்கு முன்பாக தங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணினார்கள்? தேவனுக்கு முன்பாக. எது மறைபொருளாயிருந்தால் கெட்டு போகிறவர்களுக்கே மறைபொருளாயிருக்கும்? சுவிசேஷம். சுவிசேஷம் யாருக்கு மறைபொருளாயிருக்கும்? கெட்டு போகிறவர்களுக்கு. தேவனுடைய சாயலாயிருக்கிறவர் யார்? கிறிஸ்து. அவிசுவாசிகளுக்கு பிரகாசமாய் இராமல் இருப்பது எது?
கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. அவிசுவாசிகளின் மனதை குருடாக்கினவன் யார்? இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன். நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் எங்களையே என்பவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் யாரை கர்த்தரென்று பிரசங்கித்தார்கள்? கிறிஸ்து இயேசுவை. பவுலும் தீமோத்தேயுவும் தங்களை யாரென்று பிரசங்கித்தார்கள்? கொரிந்தியர்களின் ஊழியக்காரர். பவுலும் தீமோத்தேயுவும் தங்களை யாரின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்று கூறினார்கள்? இயேசுவின் நிமித்தம். இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கச் சொன்னவர் யார்? தேவன். இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ளது எது? தேவனுடைய மகிமையின் அறிவாகிய ஒளி. பவுல் மற்றும் தீமோத்தேயுடைய இருதயங்களில் பிரகாசித்தவர் யார்? தேவன். பவுல் மற்றும் தீமோத்தேயுவினால் உண்டாயிராதது எது? மகத்துவமுள்ள வல்லமை. சோதனை கேள்வி ஒன்று. நாங்கள் இப்படி நடக்கவில்லை. எப்படி? தாழ்மையாய், ஞானமாய், பயத்தோடே, தந்திரமாய். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மகத்துவமுள்ள வல்லமை யாரால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கியது? தேவனால். மகத்துவமுள்ள வல்லமையை எவைகளில் பெற்றிருக்கிறோம்?
மண் பாண்டங்களில். பொக்கிஷம் என்று பவுலும் தீமோத்தேயுவும் எதை குறிப்பிட்டார்கள்? மகத்துவமுள்ள வல்லமை. பவுலும் தீமோத்தேயுவும் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் எப்படி போகிறதில்லை? ஒடுங்கி போகிறதில்லை. பவுலும் தீமோத்தேயுவும் கலக்கம் அடைந்தும் எது அடைவதில்லை? மனமுறிவு அடைவதில்லை. துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படாதவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் கீழே தள்ளப்பட்டும் எப்படி போகிறதில்லை? மடிந்து. பவுலும் தீமோத்தேயும் எதை தங்கள் சரீரத்திலே சுமந்து திரிந்தார்கள்? இயேசுவின் மரணத்தை. எது தங்கள் சரீரத்திலே விளங்கும்படி பவுலும் தீமோத்தேயுவும் இயேசுவின் மரணத்தை தங்கள் சரீரத்திலே சுமந்து திரிந்தார்கள்? கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவன். பவுலும் தீமோத்தேயுவும் இயேசுவின் நிமித்தம் எதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள்? மரணத்திற்கு. எதிலே இயேசுவினுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற பவுலும் தீமோத்தேயுவும் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள்? சாவுக்கினமான தங்கள் மாம்சத்திலே. பவுல் மற்றும் தீமோத்தேயுவிடம் பலன் செய்தது எது? மரணம். கொரிந்து சபையாரிடம் பலன் செய்தது எது? ஜீவன். விசுவாசித்தேன், ஆகையால் என்ன செய்தேன் என்று எழுதியிருக்கிறது?
பேசினேன் என்று. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று வேதத்தில் எங்கு எழுதியிருக்கிறது? சங்கீதம் நூற்றி பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில். பவுலும் தீமோத்தேயுவும் எந்த ஆவியை உடையவர்களாய் இருந்து பேசினார்கள்? விசுவாசத்தின் ஆவியை. பவுலையும் தீமோத்தேயுவையும் இயேசுவை கொண்டு எழுப்புபவர் யார்? கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர். பவுலையும் தீமோத்தேயுவையும் தமக்கு முன் நிறுத்துபவர் யார்? கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக பெருகுவது எது? கிருபை. கிருபையானது எதனாலே பெருகுகிறது? அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே. சோதனை கேள்வி இரண்டு. நாங்கள் கீழே தள்ளப்பட்டும் டேஸ் தூக்கி எடுக்கப்படவில்லை, மடிந்து போகிறதில்லை, கேள்வி கேட்கப்படுவதில்லை, மனம் மாறவில்லை. இதற்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. நாங்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலுக்கும் தீமோத்தேயுக்கும் அழிந்து போனது எது? புறம்பான மனுஷன். பவுலுக்கும் தீமோத்தேயுக்கும் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது எது? உள்ளான மனுஷன். நாம் எவைகளை நோக்கியிருக்கிறோம்? காணப்படாதவைகளை. அதி சீக்கிரத்தில் நீங்கி போவது எது?
லேசான நம்முடைய உபத்திரவம். லேசான நம்முடைய உபத்திரவம் அதிகமான எதை உண்டாக்குகிறது? நித்திய கன மகிமையை. அநித்தியமானவைகள் என்பது எது? காணப்படுகிறவைகள். நித்தியமானவைகள் என்பது எது? காணப்படாதவைகள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஆமேன்.